குடிமக்களையும் தன்னையும் கெடுத்து வரும் குடிவெறியின் இழி நிலையை உணர்ந்து விட்டான் அவன். இனிமேல் குடிப்பதில்லை என்று முடிவெடுத்து விட்டான் அவன். பாதையோர மதுபான கடையை கண்டவுடன் கண்களை மூடியபடியே இருபது அடிகள் கடந்து விட்டால் போதும், குடி வெறியிலிருந்து மீண்டு விடுவேன் என்று அவன் செயல் முடிவெடுத்தான். அப்படியே முதல் தெருவை மும்முரமாக கடந்து விட்டான். அடுத்து அடுத்த தெரு மதுபான கடை கண்ணில் பட அதையும் அதே போல வைராக்கியமாக கடந்து விட்டான். மூன்றாவது தெருவிலே முடியுமா என்று தயங்கியபடி நடக்க நடக்க என்ன ஆச்சரியம், அசால்ட்டாக அந்த கடப்பு நிலையையும் கடந்து விட்டான். கடந்தே விட்டான், வெற்றியும் பெற்று விட்டான். இந்த மூன்று கடப்பு நிலைகளையும் கடந்து விட்டதை நினைத்து நினைத்து அகமகிழ்ந்து அக்களித்து விட்டான். இவையெல்லாம் இமாலய கடப்புகள் தானே என இருமாப்பு கொண்டான். தன்னையே மெச்சியும் கொண்டான். இறைவனுக்கு நன்றியும் சொன்னான். திடீரென மனதிலே ஒரு மின்னல், இந்த புலனடக்க வெற்றியை கொண்டாட வேண்டாமா? இப்படி சீர்தூக்கி சிந்தித்து முடிவெடுத்து அடுத்த மதுபான கடைக்குள்ளே ஆர்ப்பாட்டமாக புகுந்து விட்டானாம் அந்த எடுபட்ட மதிகெட்ட மானங்கெட்ட மதுப்பிரியன். அன்றைக்கு உன்னால் நான் காலி, நாளைக்கு என்னால் நீ காலி, இப்படிக்கு சாராய பாட்டில். இப்படி ஒரு ஒரு வாக்கிய கதை உண்டு. பசிக்கு அழுது கொண்டிருந்த குழந்தைக்கு பால் வாங்கி தரலாம் என்று காத்திருந்த மனைவிக்கும் குழந்தைக்கும் ஏமாற்றத்தையே அனுதினமும் தந்து கொண்டிருந்தான் அந்த குடிவெறியன். குடிக்காதடான் அப்பா சொன்னதும் திருந்தியவர்களை விட குடிச்சிட்டு அம்மாவை போட்டு அப்பா அடி அடின்னு அடிச்சதுனால, மிதி மிதின்னு மிதிச்சதுனால குடி வேணாம்னு திருந்தியவங்க தான் அதிகம். தவறுகளை தவறி செய்தால் அது தவறல்ல, தவறாமல் அதையே செய்து கொண்டிருந்தால் தான் தவறே. கடலில் மூழ்கி செத்தவர்களை விட மதுவில் மூழ்கி செத்தவர்களே அதிகம். போதை போட்டா அரசாங்கத்துக்கு வருமானம், போதையில வண்டி ஓட்டுனா போலீஸுக்கு வருமானம், போதைய போட்டு அடிபட்டா ஆஸ்பத்திரிக்கு வருமானம். ஆனா தண்ணி அடிக்கிறவனுக்கு அவமானமே வருமானம்.